காலர் பாக்ஸ்ல இருக்கிற கூட்டத்தில் கொஞ்சம் விலகும்படி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. காலர் பாக்ஸ்ல இருக்கிறவங்க கிளியர் பண்ணுங்க சார் கொஞ்சம். Police sir.
Vallalar ஜோதி தரிசனம்.
ஜோதி தரிசனம் பார்த்தவங்க.
தைப்பூசம் திருவக்கரை ஜோதி தரிசனத்துக்காக வந்திருக்கோம். காலையில் வடலூர் வள்ளலார் ஜோதி தரிசனம். இப்போ நைட்டு 12 மணிக்கு திருவக்கரையில் ஜோதி தரிசனம். அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து தைப்பூசத்தை முன்னிட்டு வீதி உலா வராரு. என்ன அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்க. தைப்பூசத்தை முன்னிட்டு திருவக்கரை ஜோதி தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இப்போ மணி 12. இந்த ஜோதி ஏற்ற போகிறாங்க.
அது தெரியுது அழகா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தோறும் இரவு 12 மணிக்கு உள்ள காளியம்மனை, வக்கர காளியம்மனை தீபாராதனை பண்ணி அந்த தீபாராதனை கொண்டாந்து மேலே அந்த கற்பூர ஆழியில் 12 மணிக்கு ஏற்றி வைப்பாங்க. இந்த ஜோதி வந்து காளியோட ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தரிசனம் பண்ணுறாங்க. 3 பௌர்ணமிக்கு வந்து இந்த ஜோதி தரிசனம் பண்ணால் திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கிய வேலையின்மை எல்லாம் நிவர்த்தி ஆகுன்றது ஒரு நம்பிக்கை. இதுதான் திருவக்கரை ஜோதி தரிசனம். எவ்வளோ மக்கள் பாருங்க, ஜோதி தரிசனம் பண்ணிட்டு வெளியில போயிட்டு இருக்காங்க.